எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறையா பேருக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட வீடியோஸும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நம்மளோட வீடியோஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க. எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? வீடியோ லாங் வீடியோவில் பாருங்கள், மறக்காமல் லாங் வீடியோஸ் பாருங்கள். லாங் வீடியோஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லுங்கள். அப்புறம் நான் வந்து இனிமேல் ஹோன் கண்டென்ட்டை வந்து கொஞ்சம் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஹோன் கண்டென்ட்டு வந்து ஹோன் வாய்ஸில் வந்து க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டு கண்டென்ட் வந்து போட்டிருக்கேன். ஹோன் கண்டென்ட்டு ட்ரை பண்ணி போட்டிருக்கேன். மறக்காமல் அந்த கண்டென்ட்டு பார்த்துட்டு அந்த கண்டென்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறமேட்டு வந்து மேலும் எந்த மாதிரி வந்து ஹோன் கண்டென்ட் வந்து பண்ணலாம் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹோன் கண்டென்ட் ட்ரை பண்ணியிருக்கேன். அப்புறமேட்டு வந்து ஹோன் கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் எந்த மாதிரி ஹோன் கண்டென்ட்டை பண்ணலாம் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரையுமே லைவில் காணோம் இன்னைக்கு. நேற்று லைவ் ரெண்டு நாளில் லைவ் போடுங்க லைவ் போடுங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. லைவ் போடுற டைம் இல்லை. வீடியோஸும் ரெண்டு நாளாக போடல, ஏன்னா கொஞ்சம் ஒர்க் இருந்தனால போட முடியல. ஓகேங்களா? ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஓகே ஓகே. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி சண்டே, எனி ஸ்பெஷல்? எனி ஸ்பெஷல் சொல்லுங்கள். Okay okay okay. மறக்காமல் நம்ம லைவுக்கு வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. லைக்கை போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருங்க. ஓகேங்களா? மறக்காமல் லைக் போட்டு பாருங்கள். நம்ம ஊரில் வந்து திருவிழா ஆரம்பிக்க போகுது. ஓகேங்களா? நான் நாளைக்கு வந்து திருவிழா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நாளைக்கு புதன்கிழமை புதன்கிழமை வியாழக்கிழமை திருவிழா. ஆமாம். இங்கே நாடகம் போடுவாங்க. ஆனால் லைவ் போடலாமா என்னென்னு தெரில. லைவ் போட்டால் என்ன ஆகும்னு தெரில. அதனால் வந்து அந்த நான் தெளிவாக அது வந்து விசாரிச்சுட்டு நான் லைவ் போடுறேன். சரிங்களா? நான் லைவ் போ போட்டோம் அப்படின்னா அதை ஒரு சமயம் ஸ்ட்ரைக் கொடுத்துட்றாங்க. அதனால் வந்து லைவ் போட முடியல. ஓகேங்களா?
என்னப்பா சவுண்ட்ஸாக இருக்கி. ம் லைக் போட்டேன்ப்பா. லைக் போட்டிங்களா? Okay okay. Like எனக்கு காட்டவே இல்லைங்களே. லைக் நீங்கள் போட்டது எனக்கு காட்டவே இல்லைங்களே. ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு. மீண்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. நம்மளோட சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அப்புறம் ஷார்ட்ஸ் வீடியோஸ் ஷார்ட்ஸ் வீடியோஸ் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து சொல்ல சொல்ல சொ சொன்னாங்க. ஒருத்தங்க வந்து நியூஸ் சேனலை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து சொல்ல சொன்ன சொன்னாங்க. நம்மளோட பெரிய சேனலை வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் வந்து எனக்கு வந்து ஷார்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஐடியா கொடுங்க, நான் வந்து ஹோன் கண்டென்ட்டு பண்ணுறேன், அதுக்கு வந்து ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஹோன் கண்டென்ட்டு பண்ணிங்கன்னா எடிட்டிங் பண்ணி போடுங்க. ஹோன் கண்டென்ட் பண்ணிங்க அப்படின்னா எடிட்டிங் பண்ணிட்டு போடுங்க. ஹோன் வாய்ஸ் வந்து இந்த பேக்ரவுண்டில் எடிட்டிங்கில் வந்து நிறையா விஷயங்கள்லாம் இருக்கும், அதில் ஆட் பண்ணி ஆட் பண்ணி போடுங்க. அப்புறம் எந்த இடத்துல வந்து காமெடி காமெடியாக வருது, எந்த இடத்துல வந்து ரியாக்ஷன் எப்படி வருதோ அந்த மாதிரி வந்து மியூசிக்ஸு, அப்புறமேட்டு வந்து அந்த மாதிரி என்ன கான்செப்டோ அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி மியூசிக்ஸு, அப்புறமேட்டு டைலாக்ஸ் எல்லாம் எடிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, அப்புறம் எடிட் பண்ணி போடுங்க. போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்செர்ட் கிடைக்கும், இன்புட் கிடைக்கும் கண்டிப்பாக. அப்புறம் அப்புறம் சமையல் குறிப்பு சமையல் குறிப்பு இந்த மாதிரிலாம் போடுங்க நிறையா. எல்லாமே ஹோன் வாய்ஸில் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஹோன் கண்டென்ட்டை போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஆமாம், ஏன்னா ஹோன் கண்டென்ட்டை தான் இப்போ வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. ஹோன் கண்டென்ட்டுக்கு தான் வியூவர்ஸும் அதிகமாக வருது. ஹோனு ஹோனாக நம்ம பேசி ஒரு வீடியோஸ் போட்டோம்னா அந்த வீடியோஸ்க்கு வந்து கொஞ்சம் வியூஸ் வந்து அதிகமாக வரும். அதனால் அதனால் வந்து ஹோன் கண்டென்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டென்ட் நீங்கள் வந்து காமெடி கண்டென்ட்டு அப்புறம் காமெடி வந்து எனக்கு தெரியும் ஒரு சிலர் சொன்னீங்கன்னா காமெடி கண்டென்ட்டெல்லாம் ட்ரை பண்ணலாம் நிறையா. ஓகேங்களா? மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க லைவில். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆலில் பிடிச்சிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆலில் பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? நான் பேசுகிறது கேட்குதா உங்களுக்கு? கேக்கு கேட்குதுன்னு நினைக்கிறேன். லைட்டாக தான் கேட்கும். சவுண்ட் எஃபெக்ட் வந்து கம்மியாக தான் இருக்குது, அதனால் வந்து லைட்டாக தான் கேட்கும். ஓகேவா?
ஓகே ஓகே, ஷார்ட்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர்ஸ் கூடும். மறுபடியும் வந்து நீங்கள் வந்து நான் வந்து மணி ஏர்ன் பண்ணுறதுக்கோசரம் தான் நான் வந்து யூடியூப் ஆரம்பித்தேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து லாங்கர் பர்ஃபார்மர் தான் பெஸ்ட்டான பர்ஃபார்மர். ஆனால் வந்து லாங் வீடியோஸ் வந்து அதிகமாக மேக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைபர் தான் கொண்டு வரணும். ஆமாம், சப்ஸ்கிரைபருக்கு வந்து பெஸ்ட்டான ஆஃபர்ஸ் அப்படின்னா பெஸ்ட்டான ஆஃபர்ஸ் அப்படின்னா நான் வந்து ஷார்ட்ஸு தான் சொல்லுவேன். நான் ஷார்ட்ஸு போட்டிங்க அப்படின்னா தான் சப்ஸ்கிரைபர்ஸ் வரும். நெக்ஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன ஸ்டெப்பு ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆயிரம் சப்ஸ்கிரைபர் லான்ச் பண்ணிட்டோம். இப்போ வந்து நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் லான்ச் பண்ணணும் அப்படின்னா லா லாங் வீடியோஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்க அப்படின்னா லாங் வீடியோஸில் வந்து வாட்ச் ஹவர்ஸ் கூடும். வாட்ச் ஹவர்ஸ் கூட கூட இன்ஃபெக்ட் அதிகமாகும். ஓகேங்களா? எல்லாமே ஹோன் கண்டென்ட்டாக இருக்கணும். ஹோன் கண்டென்ட்டு போடுங்க முடிஞ்ச அளவுக்கு. நான் எல்லா வீடியோலுமே சொல்கிறது தான், ஹோன் கண்டென்ட்டில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பெனிஃபிட் நிறைய கிடைக்கும். வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் கூடுவாங்க. முதலில் லைக் போட்டு விட்டேன் சகோதரரே. Tiruchendur Anthony Xavier, thank you thank you thank you so much. தேங்க்யூண்ணா, thank you. Like போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. ஓகே, யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் பேசலாம். ஓகே ஓகே, காலையில் வந்து நெட்டு வந்து முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து வாய்ஸ் வந்து சரியாக கேட்கல காலையில். ஆமாங்க, நெட்டு வந்து முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். அப்புறமேட்டு வந்து நெட்டு வந்து மறுபடியும் இப்போ தான் வந்து மறுபடியும் யூஸ் பண்ணா மறுபடியும் இப்போ தான் வந்து செக் பண்ணி பார்த்தேன், நெட்டு முடிஞ்சிச்சு. அதனால் வந்து வாய்ஸ் வந்து சரியாக கேட்டிருக்காது. காலையில் லைவ் போட்டிருந்தேன், அப்போ வந்து கேட்டிருக்காது. சரின்ட்டு மறுபடியும் அது இது பண்ணிட்டேன். மறுபடியும் நெட் நெட் பேலன்ஸ் போட்டு நம்ம மறுபடியும் லைவ் போட்டாச்சு. ஓகேவா?
அப்புறம் இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல் எல்லோர் வீட்லேயும்? இன்றைக்கி வந்து சி சிக்கன் வந்து எடுக்கலை. ஏன்னா இன்றைக்கி வந்து கோயிலில் வந்து திருவிழா போட்டிருக்கனால சிக்கன் வந்து எடுக்கலை. ஓகேவா? வியாழக்கிழமை தான் சிக்கன். ஆமாம், வியாழக்கிழமை தான் கறி நாள். அதனால் வந்து வியாழக்கிழமை சிக்கன் திருவிழா போட்டிருக்காங்க. அதனால் வந்து வியாழக்கிழமை தான் கறி நாள். அதனால் வந்து திருவிழா முடிகிற வரைக்கும் கறி எடுக்க முடியாது. வியா வியாழக்கிழமை எடுப்போம். நீங்கள் சிக்கன் சிக்கன் இன்னைக்கு சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? அப்புறம் பெஸ்ட்டான ஒரு கண்டென்ட்டு சொல்லுங்கள். நம்மளோட நம்மளோட கண்டென்ட்டை வந்து எப்படி எந்த மாதிரி கண்டென்ட்டு போடலாம் நம்மளோட சேனலில், நம்ம சேனலை எப்படி வந்து க்ரோத் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட் தோணுதோ அந்த மாதிரி கண்டென்ட் வந்து சொல்லுங்கள். நான் வந்து மேக் பண்ணி வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போடுறேன். ஓகேவா? ட்ரை பண்ணுறேன், ட்ரை பண்ணி போடுறேன். அப்புறம் ஹோன் கண்டென்ட் வந்து என்னோடய வாய்ஸில் வந்து நான் ஒரு ரெண்டு ரெண்டு கண்டென்ட் வந்து போட்டிருக்கேன். அது வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். மறுபடியும் ஹோன் கண்டென்ட்டில் வந்து மேலும் எந்த வீடியோஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லிடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? Okay okay, welcome welcome welcome. எல்லோரும் வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரையுமே லைவில் காணோம். மறக்காம சே சேனலை பார்த்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, மீண்டும் அடுத்து நம்ம வந்து அடுத்த கண்டென்ட்டில் பார்க்கலாம். Okay, take care, bye and see you.